என்னோட பேர் மைக்கேல். நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு பிஸ்னஸ் பற்றின எந்த ஒரு நாலேஜும் இல்லை, எந்த ஒரு ஐடியாஸும் இல்லாமல் தான் அங்கே வந்தேன். ஆனால் ஏதோ ஒரு திங்கிங், பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு திங்கிங்கில் தான் வந்தேன். சாரோட கான்டாக்ட் எப்படி கிடச்சது அப்படின்னா, லாஸ்ட் ஆக்சுவலாக 2021 பேட்சில் என்னோட பிரதர் படித்தார். அப்பயே சொன்னார், இது மாதிரி சார் எக்ஸ்போர்ட் கிளாஸில் ஜாயின் பண்ணி பாரு, உனக்கு நல்ல ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போங்க டைம் இல்லை. அப்புறம் லாஸ்ட் பேட்சில் அமலநாதன் ஜாயின் பண்ணிட்டு அவரும் சொன்னார். ஸோ அவருமே வந்து இது மாதிரி ஜாயின் பண்ணி நிறையா நிறையா இன்புட்ஸ் கொடுக்குறாரு, நல்லா இருக்குது, நிறைய அனுபவம் ஷேர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு தான் ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலாக உண்மையிலே எனக்கு ஜாயின் பண்ண பிறகு தான் தெரியுது, இமெயிலில் இவ்வளோ இது இருக்கா, இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரியும். ஆக்சுவலாக நான் 2010ல் நினைக்கிறேன் ஜிமெயில் யாகு மெயில் ஜாப் சர்ச்சுக்காக நான் அப்போ ஓப்பன் பண்ணியிருந்தேன். அப்போலேருந்து இப்போ இந்த செஷன் ஜாயின் பண்ணுற முன்னாடி வரையவே மெயில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இவ்வளோ மெயிலில் இவ்வளோ விஷயம் இருக்குன்றதே எனக்கு தெரியாமல் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்கோமா அப்படின்றது எனக்கே ஒரு ஷையாக இருந்தது. ஸோ ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக நான் எப்படி இங்கே லோக்கலில் நிறையா பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நானும் ஃப்ரெண்டு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க, படிக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம ஏன்டா படிக்கணும், படிக்காமல் பண்ணுறவங்க நிறையா பேர் இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது அப்புறம் தான் ஃப்ரெண்டு சொன்னால், இல்லைடா அவங்க நிலச்சி நிற்க முடியாது, சஸ்டைன் பண்ணி நிற்க முடியாது, அவ பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு. அதே மாதிரியே பார்த்தா ரீசெண்ட் டேஸில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஒரு 2 கடை க்ளோஸில் இருந்தது. ஓகே, என்ன விஷயம்னு பார்க்கும்போது இது மாதிரி ரொம்ப லாஸ் ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு பரவாயில்ல, நான் எங்கேயும் போய் இந்த one day session, one day இது மாதிரி ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணி எதுவுமே பண்ணல. எனக்கு டைரெக்டாக உங்களோட கான்டாக்ட் கிடைச்சது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணது, உங்களோட கான்டாக்ட் கிடைச்சது. அப்புறம் நான் இதில் ஜாயின் பண்ணது எனக்கு என்னமோ இது ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ மற்றபடி வேற ஒன்றும் சார். மற்றபடி இந்த மெயில் விஷயத்தில் வரும்போது என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பேம்னா என்ன, ஸ்பேம் எப்படி வரும், அப்புறம் லேபிளிங் கிரியேட் பண்ணுறது, அப்புறம் இமெயிலில் இவ்வளோ விஷயம், இந்த ஒரு சாதாரண பிஸ்னஸ் ப்ரொபோசல் மெயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 39 பாயிண்ட்ஸ் வரைய எப்படியோ ஒரு இதை ஆர்டர் லெவலுக்கு ஒரு மெச்சூர் பண்ணி கொண்டு போகிறதெல்லாம் பெரிய இதாக இருந்தது. அதெல்லாம் உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்தது சார். மெயிலில் இவ்வளோ விஷயம் இருக்கிறது எனக்கு இப்போதான் தெரிய வந்தது. ஸோ ரொம்ப நன்றி சார். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா லாஸ்ட்டாக ஆக்சுவலாக இவ்வளோ செஷன் போய்க்கிருக்கும்போது ஒரு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, இது நான் வந்து இவ்வளோ ஏமாந்துருக்கேன், இங்கே போய் ஒன் டே கிளாஸ் அட்டன் பண்ணி ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பரவாயில்ல, நம்ம ஏதோ டைரெக்டாக சாரோட கான்டாக்ட் கிடச்சி நம்ம டைரெக்டாக வந்து படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, என்ன மாதிரி பிகினர்ஸ் ஸ்டேட்டில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஒன் டே செஷன் மாதிரி போய் ஏமாறாமல் நல்ல மென்டரை சூஸ் பண்ணி நல்ல ட்ரைனிங் எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். Thank you sir.
Office open பண்ணதாலையும் IE கோடு எடுத்ததாலையும் முட்டாள்தனமா என்ன ஒரு எக்ஸ்போர்ட்டர்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆரம்பிச்சதோட சரி, நானும் என் பிசினஸும் ஒரே இடத்துல தான் நின்னுகிட்டு இருந்தோம். எப்பவுமே கூட இருப்பேன்னு சொன்ன ட்ரெயினர் ஒரு தடவை கூட என் போனை எடுக்காதப்ப இனி என்ன பண்றது, யார்கிட்ட கேட்கறது, ஒண்ணுமே புரியல.